மனதை அறியறதுக்கு, மனதை பக்குவப்படுத்துறதுக்கு ஏதாவது எளிமையான வழிமுறை இருக்குதா அப்படின்னு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ மனம் அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி அறிவது, அதை நாம் பக்குவத்தில் வைத்துக்க முடியுமா, அது எளிமையான காரியமா, அது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அதுக்கு ஏதாவது எளிமையாக அந்த மனதை அறியறதுக்கு, அந்த மனதை பக்குவப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க தேவையில்லை. மனம் அது செம்மையானால் வாயுவை உயர்த்த தேவையில்லை. மனம் அது செம்மையானால் வாசியை நிறுத்த தேவையில்லை. மனம் அது செம்மையானால் அப்படின்னு மனசு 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த மனம்ங்கிறது என்ன, அந்த மனதை நாம் எப்படி பக்குவப்படுத்துறது, மனதை நாம் எப்படி பழக்கிறது, அந்த மனம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாக இருந்துகிட்ருக்கு இல்லையா? ரொம்ப எளிமையான விஷயம். மனதை அறிய வேண்டும் அப்படின்னாலும், மனதை நாம் பக்குவப்படுத்த வேணும் அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் தான் இதை. நம்ம சித்தர்கள் சொல்லி கொடுத்த வாழ்வியல் தான். அவங்க வாழ்ந்த அந்த அனுபவத்தை தான் நம்ம வாழும்போது நமக்கு ஒரு இப்படி ஒரு ஆற்றல் கிடைக்கிறத நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னா எப்படி மனதை நம்ம பக்குவப்படுத்துறது அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். காலம் என்பது நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலம் இந்த காற்றுக்குள் அடக்கமாகி இருக்கிறது. இந்த காற்றுக்குள் இந்த உயிர் அடக்கமாகி இருக்கிறது. இந்த உயிர் இந்த உடலோடு அடக்கமாகி இருக்கிறது. அப்படின்போது நல்லா யோசிச்சு பாருங்கள், இங்கே எல்லாமே எதுக்குள் அடக்கமாகி இருக்குது? காற்று என்கின்ற ஒன்றில் இப்போ இந்த வாழ்க்கை அடக்கமாகி இருக்கிறது. நீங்கள் எந்த யோகம் வேணாலும் செய்யுங்க, கண்ணை மூடிட்டு செய்யுங்க, படுத்துக்கிட்டு செய்யுங்க, என்ன வேணாலும் யோகங்கள் செய்யலாம். ஆனால் மூச்சை மூடிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு ஒரு 3 நிமிஷம் ஏதாவது யோகம் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருங்கிறது நமக்கே தெரியுது. அப்படின்னா இப்போ இந்த காலத்துக்குள்ளே இந்த காற்றும், இந்த காற்றுக்குள்ளே இந்த உடல், இந்த உடலுக்குள்ளே இந்த உயிர், இது எல்லாமே அடங்கியிருக்கு. அப்படின்னும் போது அப்போ இந்த சூட்சமத்தை என்றைக்கு நாம் தெரிஞ்சுக்கிட்டோமோ அன்றைக்கி நாம் அதை பழக ஆரம்பிச்சிட்டோம்னா அது நமக்கு பக்குவப்படக்கூடிய சூழ்நிலைக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், மனதை அறிய வேண்டும், மனதை அறிய வேண்டும், மனதை அடக்கக்கூடாது. மனதை அடக்க நினைத்தால் அது அடங்காது. மனதை அறிய நினைத்தோம் என்றால் அது நமக்கு பக்குவப்படும். இதுக்கு ஒரு பயிற்சியாக எடுக்க வேண்டும். அப்போ என்ன மாதிரி பயிற்சி அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்கிறாங்க, ஒரு சுவாச பயிற்சி தான்.
நீங்கள் செய்யக்கூடிய சுவாச பயிற்சி உங்கள் மனதை நீங்கள் பக்குவப்படுவதற்கு இலகுவாக உங்களுக்கு ஒரு பயிற்சியாக அமையும். எப்படி மனசுக்கும் சுவாசத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வேணால் சொல்கிறேன், நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதோ இல்லை நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதோ உங்களுக்குள்ளே எவ்வளவு சிந்தனைகள் வரும் அப்படின்னு பாருங்கள். உங்கள் மனசு எங்கெங்கெல்லாம் அலைபாயும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் அடி வயிற்றுலேருந்து மெதுவாக அப்படியே காற்றை எடுத்து உள்ளுக்குள்ளே ஒரு உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே நிறுத்தி, அதாவது ஹோல்டு பண்ணிவிட்டு முடியலைங்கிறப்ப மெதுவாக அந்த காற்றை வெளியே விடுங்களேன். இப்படி ஒரு 3 தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு மாற்றம் நடக்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த காற்றை வெளியிலேருந்து உள்ளே எடுத்து உள்ளே கொஞ்சம் நேரம் முடிகிற அளவுக்கு நிறுத்திட்டு இருக்கும்போது அப்புறம் நீங்கள் வெளியே விடும்போது பாருங்கள், உங்களுக்குள்ளே எண்ணங்களே தோன்றாது. உங்களுக்குள்ளே எண்ணமே தோன்றலை அப்படின்னும் போது உங்கள் மனம் அங்கே செயல்படாது. இப்போ நல்லா பாருங்கள், காற்றை நீங்கள் இயக்க ஆரம்பிக்கும்போது உங்கள் மனம் இங்கு செயல்படவில்லை, உங்களுடைய எண்ணம் இங்கு செயல்படவில்லை. எவ்வளவு பெரிய ரகசியம் பார்த்தீங்களா? இதை நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த இடத்துல எண்ணமே தோணாது, பிளாங்காக இருப்பீங்க. அதாவது ஒரு வெற்றிடமாக இருப்பீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சுவாச பயிற்சி நீங்கள் எது வேணாலும் நீங்கள் கற்றுக்கோங்க. இருக்கிறதுலையே உச்சபட்சமான ஒரு சுவாச பயிற்சி அப்படின்னா இந்த பிரபஞ்ச சுவாசம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பயிலரங்கத்தில் நம்ம அதை கொடுத்துட்ருக்குறோம். அதாவது நீங்கள் இன்னொரு வாரம் இது முறையில் சொல்லணும்னா வாசி அப்படின்னு சொல்லுவாங்க, வாசி பயிற்சி அப்படின்னு. ஸோ இந்த பயிற்சி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மிக எளிமையாக மனதை நீங்கள் பக்குவப்படுத்தலாம். சொல்லுவாங்க, நான் நிறையா பேர் வந்து வாசி பயிற்சி பண்ணுறவங்களெல்லாம் பார்த்துருக்கேன், அவங்களாம் ரொம்ப கோவக்காரராக இருப்பாங்க, ரொம்ப டெரராக இருப்பாங்க அப்படின்லாம் சில பேர் வந்து சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அதாவது வாசி பயிற்சி கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து பக்குவம் ஆயிட்டாங்கன்னு கிடையாது. வாசி பயிற்சி எனக்கு தெரியும் அப்படின்னு நான் தெரிஞ்சு நான் சொல்லிகிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து அதில் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு கிடையாது. யாரெல்லாம் அந்த சுவாச பயிற்சியை வாழ்க்கையாக வாழ்கிறார்களோ, நல்லா புரிஞ்சுக்கணும், வார்த்தைகளாக காதில் கேட்டு வாழ்வதல்ல, வார்த்தையாக யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மனம் பக்குவப்படும். இது உண்மை. ஏன்னா என்னுடைய வாழ்வியல்லையே நான் அனுபவித்த அனுபவத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அந்த சுவாசம் அப்படிங்கிறது எப்போ நாம் இயக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ இந்த மனம் பக்குவப்படுகிறது, எண்ணங்கள் நிறுத்தப்படுகிறது. அப்படின்னும் போது நீங்கள் இயற்கையினுடைய தொடர்புல நீங்கள் வருவதற்கு தயாராகிவிட்டீர்கள். ஆகவே அன்பு உறவுகளே, மனதை பக்குவப்படுத்துவதற்கு, மனதை அறிவதற்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படாதீங்க. ரொம்ப எளிமையான ஒரு விடயம், உங்கள் சுவாசத்தை நீங்கள் இயக்குவதற்கு பழகிவிட்டீர்கள் என்றால், நீங்கள் இயக்கக்கூடிய எண்ணத்தை நீங்கள் உருவாக்கிவிட்டீர்கள் என்றால், இந்த சுவாசத்தை நீங்கள் இயக்கும் வாழ்வியலாக்க நீங்கள் மாற்றிவிட்டீர்கள் என்றால், உங்கள் மனதை நீங்கள் அறிந்து விடுவீர்கள், உங்கள் மனதை நீங்களே பக்குவப்படுத்தப்படுவீர்கள் என்பதை அனுபவிக்கும் போது தெரியும். ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விடயம் என்னென்னா, இந்த பயிற்சியை செய்கிறதுக்கு நீங்கள் முதல்ல முயற்சி செய்யணும், பயிற்சி செய்யணும், அப்புறம் வாழ்வியலாக வாழணும். அப்பொழுது தான் நீங்கள் இந்த சுவாச பயிற்சி மூலியமாக உங்கள் எண்ண ஓட்டங்களை பக்குவப்படுத்தி, உங்கள் மனதை பக்குவப்படுத்தி இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய வாழ்வியலுக்கு நிச்சயமாக வர முடியும் என்பது என்னுடைய அனுபவம். இதுபோல் எவ்வளவோ பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த சுவாசத்துக்கு இந்த பயிற்சி அவ்வளோ முக்கியமானதாக இருக்கிறது. எனவே இனிமேல் மனசை அலபாயுது, எண்ணங்கள் எவ்வளவோ வந்துட்டுருக்குது, பக்குவப்படுத்த முடியல, கட்டுப்படுத்த முடியல, அப்படிலாம் கவலையே படாதீங்க. இந்த சுவாச பயிற்சியை கற்றுக்கோங்க, வாழ்க்கையாக வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் எவ்வளவு அமைதியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக வாழ்வீங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த சுவாச பயிற்சியினால் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.